வணக்கம் நண்பர்களே, இது அத்தியாயம் 2. முதல் அத்தியாயத்தை பார்க்காதவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்கை கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நேற்று தான் முதல் அத்தியாயத்தை வெளியிட்டேன். ஸோ இன்றைக்கி இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். காளியப்பனும் டிரைவரும் வெளியே நின்று கொள்ள ஜானகி அம்மாளும் கோகிலாவும் கவிதாவின் வீட்டிற்கு சென்றனர். சொர்ணம்மா அப்போதுதான் கீழ் வீடுகளில் துணி துவைப்பதற்காக புறப்பட்டு கொண்டு இருந்தாள். பெண்கள் மூவருமே டிவி பார்த்து கொண்டிருந்தனர். சொர்ணம்மா ஜானகி அம்மாளையும் கோகிலாவையும் பார்த்தவுடன், யார் இவங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வேற வீட்டுக்கு போக வேண்டியவங்க இங்கே வந்துட்டாங்களா என்ற கேள்வியுடன் அவர்களை பார்த்தாள். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று பணிவுடனும் கேட்டாள். எல்லாம் நல்ல விஷயமாக தான் வந்திருக்கோம் என்று கூறி தான் வாங்கி வந்த வாழைப்பழச்சீப்பையும் மல்லிகை பூவையும் தட்டில் வைத்து சொர்ணம்மாவிடம் கொடுத்தனர். அதனை வாங்கி கொண்ட சொர்ணம்மா, ஏமா நீங்கள் யாருன்னு தெரியாமலேயே உங்ககிட்ட பழமும் பூவும் வாங்கிட்டேன், எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். உங்கள் பெரிய பொண்ணு தானே கவிதா? கவிதா பக்கத்தில் அழைத்து, இவ தான் கவிதாமா, என்னம்மா படிக்கிறேன்னு சொல்லு என்றாள் சொர்ணம்மா. BSc computer science final year படிக்கிறேன் என்றாள். எந்த காலேஜ்? எத்திராஜ் காலேஜ். சரிம்மா, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். உங்கள் பொண்ணை என் பையன் காலேஜ் வாசலில் பார்த்துருக்கான். பார்த்த மாதத்திலேயே அவனுக்கு பிடிச்சி போச்சு. அதனாலேயே உங்கள் பொண்ணை என் மகனுக்கு கொடுக்க கேட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளையை பற்றியோ அவன் வசதி பற்றியோ நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நேர்லேயே பார்த்தா தான் உங்களால் நம்பவே முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயம் பொண்ணை கொடுத்துடுவீங்க. இவனது குணத்தை பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பணிவானவன். உங்கள் பொண்ணுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்கிறதால தான் நாங்கள் வந்து பொண்ணு கேட்குறோம். அதுக்கு கவிதாவின் அம்மாவோ, பொண்ணுன்னு இருந்தால் 4 பேர் கேட்கத்தாமா செய்வாங்க. நான் என்ன தீர்மானம் பண்ணியிருக்கேன்னா, பொண்ணுங்களை நல்லா படிக்க வச்சு சம்பாதிச்ச பிறகு தான் கட்டி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். எல்லா அம்மாக்களும் நினைக்கிறது தான் நீங்களும் நினச்சிருக்கீங்க. அதில் தப்பு எதுவும் இல்லையே. நாம் நினைக்கிறதெல்லாம் நடந்துட்ட பிறகு ஆண்டவன் ஒருத்தன் எதுக்கு? அவன் என்ன நினைக்கிறானோ அதுதானே நடக்கும். உங்களுக்கோ 3 பொண்ணுங்க. இந்த காலத்தில் ஒன்றை வச்சுக்கிட்டே வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்ட மாதிரி இருக்காங்க. உங்கள் வீட்டில் ஆம்பளையும் இல்லை, வேறு வசதிகளும் இல்லை. உங்கள் பொண்ணுங்கிறதுக்கு அதிர்ஷ்டத்தை நீங்கள் தடுக்க வேண்டாம். தடுக்க நினைச்சாலும் அது உங்களால் முடியாது. அதனாலேயே ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து முடிவெடுங்க. உங்ககிட்ட செல்ஃபோன் இருக்கா? இருக்குங்க. உங்கள் நம்பர் சொல்லுமா என்று ஜானகி கேட்டதுமே கவிதா கூறினாள். அதை தன் செல்போனில் பதிவு செய்து கொண்டார் ஜானகி. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுறேன், ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். நீங்கள் வந்து ரொம்ப நேரமாச்சு, இருங்கம்மா கடையில் போய் காஃபி வாங்கிட்டு வரேன் என்று புறப்பட்டாள் சொன்னம்மா. காஃபியெல்லாம் வேண்டாம்மா, இப்போ தான் வீட்டிலே குடிச்சிட்டு வந்தோம். இது ஒரு ரூம் மட்டுமே இருக்கிறதால ஃபேன் போட்டால் ஸ்டவ் பற்ற வைக்க முடியாதம்மா. உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, நானும் ஒரு பொம்பளை தானே, இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். கவிதா, நீ என்னம்மா சொல்கிற? அம்மா சொல்கிறதை கேட்க வேண்டியது தான். உனக்குன்னு ஒரு விருப்பம் இல்லை இருக்கும் இல்லையாம்மா என்றாள்.
ஒரு வகையில் நல்லா படித்து சம்பாதிச்சு குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கத்தில் அம்மாவுக்கு பாரமாக இருக்கவும் விரும்பலை. நல்ல இடமா வந்தால் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? காலா காலத்தில் பொண்ணுங்களை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கறது தான் நினைப்பாங்க. அதுதான் உலக வழக்கு. ஜெனரலாக பேரண்ட்ஸ் எல்லாமே அப்படி தான் நினைப்பாங்க என்று ஜானகி சொன்னதை ஆமோதித்தாள் கவிதா. சரிம்மா, நாளைக்கு நீங்கள் பாசிட்டிவாக பதில் சொன்னால் நான் ஞாயிற்றுக்கிழமை கார் எடுத்துக்கிட்டு வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நான் வரட்டுமா என்று சொன்னாள். சொர்ணம்மா வேலை செய்யும் வீட்டுக்கார பெண்கள் வெளியே வந்து, என்ன சொன்னால் உங்கள் வீட்டுக்கு காரில் வந்தது யாரு என்று ஏக காலத்தில் கேட்டனர். அந்த கூத்தை ஏமா கேட்குறீங்க? பெரியவளை பொண்ணு கேட்டு வந்தாங்க அந்த அம்மா. யாருக்கு? அந்த அம்மாவோட மகனுக்காம். பெரிய இடமா. எங்கள் கவிதா காலேஜிலிருந்து வீட்டுக்கு போகும்போது அவங்க மகன் பார்த்தானாம், ரொம்ப பிடிச்சு போச்சான். எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு அவங்க அம்மாவை அனுப்பி வச்சிருக்காரு. மாப்பிள்ளை வரலையா? மாப்பிள்ளை பற்றி நான் சொன்னால் அது பெருமையாக இருக்கும். உங்களுக்கு பொண்ணை கொடுக்க விருப்பம்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களை காரிலேயே கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் மாப்பிள்ளையும் வசதிகளையும் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்று சொன்னாங்க என்றாள். நல்ல இடம்னா பேசாமல் முடிச்சிரு சொன்னா. 3 பொண்ணுங்க பிள்ளைங்களை இந்த காலத்தில் அரசங்கூட ஆண்டி ஆயிடுவான். பாவனி ஒத்த பொம்பளை வீட்டு வேலை செஞ்சு என்ன பண்ணுவ? நல்ல இடம் வரும்போதே கல்யாணத்தை முடிச்சிரு என்று 4 வீட்டு பெண்களும் ஒரே மாதிரியாக கூறினார்கள். அவர்கள் அப்படி கூறியது சொன்னாவையும் சிந்திக்க வைத்தது. என் நிலைமைக்கு இப்படிப்பட்ட இடம் கிடைச்சது நான் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம்தான் என்று எண்ணினாள். வீட்டிற்கு சென்றதும் பிள்ளைகள் அவள் முகத்தையே பார்த்தனர். சரி, இந்த மாப்பிள்ளையை பார்த்து முடிப்போம் என்று அம்மா கூறப்போகிறாளோ அல்லது இப்போது வேண்டாம், கவிதா வேலைக்கு போய் சம்பாதிக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று கூறப்போகிறாளா என்று தாயின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். என்ன கவிதா, நீ என்ன சொல்ற என்று கவிதாவிடம் கேட்டாள் சொர்ணாம்மாள். எங்கிட்ட கேட்டா எனக்கு என்னமா தெரியும்? நீ கட்டிக்கன்னு சொன்னா கட்டிக்க போறேன், வேண்டான்னு சொன்னா விட்டுற போறேன். கீழே இருக்கிற ஆண்டிகள் எல்லாம் சமயம் வரும்போதே முடிச்சுட்டு தள்ளி போடாதுன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி, நீ என்ன நினைக்கிற? அம்மா, எல்லா நேரத்துலையும் காற்று ஒரே பக்கமாக அடிக்காது. காற்று அடிக்கிற போது நாம் முழிச்சுக்கிற வேண்டியதுதான். அதனாலேயே போய் மாப்பிள்ளையை பார்ப்போம், பிடிச்சிருந்தா பேசாமல் அக்கா கல்யாணத்தை முடிக்கிற வேண்டியது தான். காசுக்கு எங்கடி போகிறது? வேலை செய்கிற வீடுகளில் 3000 3000 அட்வான்ஸ் வாங்க வேண்டியது தான். மாதம் மாதம் சம்பளத்தை கொஞ்சம் பிடிச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு 4 வீட்டில் வாங்கின 12,000 தேரும். இவ்வளவு பணம் பத்தாதா? ஏமா, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம நிலைமையை பார்த்து தானே பொண்ணு கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம செலவுக்கும் அவங்களே காசு கொடுப்பாங்கம்மா. நீ ஒன்றும் கவலைப்படாதே என்று பெரிய பொம்பளை போல பேசினாள் மம்தா. கவிதாவுக்கும் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற ஆர்வம் இருப்பதை புரிந்து கொண்டாள் சொர்ணாமா. பிள்ளைகளும் பச்சை கொடி காட்டிவிட்டதால் ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்துட்டு தான் வாரோமே என்றும் எண்ணினாள்.
கவிதாவுக்கு கூட இந்த மாப்பிள்ளை உண்மையிலேயே நல்ல மாப்பிள்ளையாக இருந்தால் சம்மதம் சொல்லிவிட வேண்டியதுதான். நான் படித்தவுடன் வேலை கிடைக்கவா போகிறது? அப்படியே கிடைத்தாலும் 2000 ரூபாய் கொடுத்தால் ஜாஸ்தி. நல்ல சம்பளம் வாங்க 3-4 வருஷம் ஆகலாம். இன்னும் 2 வருஷத்துல பிரீத்தி வேற படிப்பை முடித்து விடுவாள். வயதுக்கு வந்த 3 பெண்களை வைத்து கொண்டு பாவம் அம்மா என்ன செய்வாள்? சொர்ணமா துணி துவைக்க சென்ற பின்பு பிரீத்தி கவிதாவிடம், அக்கா நீ பாட்டுக்கு கல்யாணம் வேணா அது இதுன்னு அம்மா கிட்ட சொல்லிடாத, மாப்பிள்ளையை பார்ப்போம், பிடிச்சிருந்தா பேசாம கட்டிக்கோ என்றாள். பார்க்கலாம், நல்ல மாப்பிள்ளையா இருக்கணுமே என்றாள். நீ என்ன சினிமா ஸ்டார் மாதிரியா இருக்கணும்னு எதிர்பார்க்குற? ஏண்டி நம்ம தகுதிக்கு நாம் எப்படியெல்லாம் எதிர்பார்க்கலாமா? அதுக்காக கறிக்கட்ட மாதிரி இருந்தா எப்படி அவனை கட்டிக்க முடியும் என்றாள். அப்படிப்பட்டவனா இருக்க மாட்டான். ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்தா அப்படி தெரியலை. பார்க்கலாம், நாளைக்கு ஃபோன் பண்ணட்டும், வாரேன்னு சொல்லிடலாம் என்றாள் கவிதா மகிழ்ச்சியுடன். ஜானகி அம்மாள் கவிதாவின் வீட்டிலிருந்து நேராக வேதாச்சலம் வீட்டிற்கு சென்றாள். வேதாச்சலமும் ஜானகி அம்மாளை எதிர்நோக்கி காத்தும் இருந்தான். கோகிலா டீச்சரை காரில் இறங்கச் சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் ஜானகி அம்மாள். ஜானகி அம்மாள் தன் கவிதா வீட்டிற்கு சென்றது, அவளுடன் பேசியது, அவர்களது பொருளாதார நிலைமை எல்லாவற்றையும் ஒன்றுவிடாமல் வேதாச்சலத்திடம் கூறினாள். கடைசியில் 90% வெற்றியடையும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் அவனிடம் தெரிவித்தார். கோகிலா டீச்சரை அதிக நேரம் காக்க வைக்க விரும்பாத ஜானகி அம்மாள் வேதாச்சலமிருந்து விடை பெற்றும் கொண்டாள். அன்றிரவு கவிதா தூங்காமல் படுத்து புரண்டு கொண்டே இருந்தாள். தனக்கு திருமணமா? நம்பவே முடியவில்லை அவளால். தன்னையே மணக்க விரும்பும் ஆண்களை கூட இந்த உலகத்தில் இருக்கிறார்களா? அவரை உடனே பார்க்க வேண்டுமே என்றும் விரும்பினாள். மாப்பிள்ளையை பார்த்து பிடித்திருந்தால் 1000 கனவுகள் வரும். அவரை தான் பார்க்கலையே, கனவு காண்பது எப்படி? ஒன்றுமே புரியாமல் தவித்தாள் கவிதா. அடுத்த நாள் சனிக்கிழமை, கல்லூரிக்கு விடுமுறை நாள். குட்டி போட்ட பூனை மாதிரியே அந்த ஒற்றை அறைக்குள் திரிந்து கொண்டும் இருந்தாள். என்னக்கா மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு முன்னாடியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையிற, மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா எவரெஸ்ட் சிகரத்துக்கு மேலே கூட ஏறி நிற்ப போலிருக்கே என்று கேலி செய்தாள் பிரீத்தி. ஏ சும்மா நீயா எதையாவது நினச்சிக்கிட்டு பேசாத அக்கா, டபாய்க்காத. இத்தனை நாள் நீ இருந்ததுக்கும் இப்போ நீ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுமா? அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பெயின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இப்போ நீ. எதுக்குக்கா வீண் வாதம்? நீ உங்கள் மாமியாரோட ஃபோனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இல்லையா? ஆமாம், இல்லைன்னு சொன்னால் நீ விட போறியா? பொய் சொன்னால் நான் விடுவேனா? போடி, திங்கக்கிழமை கிளாஸில் டெஸ்ட் இருக்குது, நான் படிக்க போகிறேன் என்று சொல்லி புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வெளியே போய் உட்கார்ந்து கொண்டாள் கவிதா. சொர்ணமா மீண்டும் ஒரு முறை தன் பெண்களிடம், என்னடி அந்த அம்மா ஃபோன் பண்ணா பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லிடவா என்றும் கேட்டார். அவங்களுக்கு சரின்னு சொல்லுமா என்றாள் பிரீத்தி. கட்டிக்க போறவ கம்முன்னு இருக்கா, நீ என்னடி துள்ளுற என்றாள். அக்காவுக்கு வெக்கம் வந்துருச்சு, அதனால தான் சொல்றதுக்கு கூச்சப்படுறா. இந்த பாருக்கா, உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு என்றாள்.
சரின்னு சொல்லுமா என்றாள் கவிதா நாணத்துடன். சாமி, அந்த மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டாள் பிரீதா. கவிதா அடிக்கடி கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். மணி 6 தாண்டியது. இன்னும் ஃபோன் கால் வரவில்லை. அவரின் முகத்திலும் அனைவரின் முகங்களிலும் ஏமாற்றத்தின் சாயல். அவ்வளவுதானா என்று சொர்ணம்மா நினைத்தாள். கவிதாவிற்கோ அழ வேண்டும் போல் இருந்தது. நமக்கு உண்மையிலேயே பேராசைதான். நொண்டி கொம்புக்கு தேனுக்கு ஆசைப்படலாமா? நாம பட்டோம், டமால்னு கீழே விழுந்துட்டோம். நமக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்றாள் பிரீத்தி. போனா போகுது விடுங்கம்மா, இது மம்தா. எல்லோர் மனமும் ஒடிந்த நிலையில் இருந்தபோது செல்போன் செல்லமாக சினுங்கியது. நான் ஜானகி பேசுகிறேம்மா என்ற குரலை கேட்டவுடன் கவிதாவின் முகத்தில் பளிரென்று மின்னல் தோன்றியது. இது அதிசயமான மின்னல். சாதாரணமான மின்னலாக இருந்தால் மறைந்துவிடும். அந்த மின்னல் கவிதாவின் முகத்திலிருந்து மறையவே இல்லை. அம்மா கிட்ட கொடுக்குறேன் ஆண்டி. ஃபோனை சொன்னம்மாளிடம் கொடுத்தாள் கவிதா. வணக்கம்மா. வணக்கம். என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நாங்களும் விரும்பி முடிவெடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா. அப்படின்னா நாளைக்கு காலையில் காரை அனுப்புகிறேன், நீங்கள் எல்லோருமே புறப்பட்டு வாங்க என்றாள். நல்லதுங்கம்மா. ஃபோனை கவிதா கிட்ட கொடுங்க என்று ஜானகியம்மாள் கூறியதும் சொர்ணம்மா ஃபோனை கவிதாவிடம் கொடுத்தாள். என்னம்மா, என் பையனை கட்டிக்க விருப்பம்தானே என்றாள். நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே ஆண்டி, எங்கள் அம்மா சொல்கிறத தான் நான் கேட்பேன்னு. அம்மா என்ன சொன்னாங்க? அம்மா பாசிட்டிவாக தான் பதில் சொன்னாங்க. என் பதிலும் அதுதான் ஆண்டி என்றாள். நாளைக்கு வரும்போது பட்டுப்புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு பொண்ணு மாதிரி வரணும். சரிங்க ஆண்டி, நான் ஃபோனை வச்சுறேன் என்றாள். கவிதாவின் வீட்டில் இருந்தவர்களிடம் பேசிய பிறகு வேதாச்சலிடம் பேசினார் ஜானகி அம்மாள். அவரது முயற்சி வெற்றி பெற்றதை நினைத்து அவன் மகிழ்ச்சி கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஜானகி அம்மாவை வெகுவாகவும் பாராட்டினான். ஜானகி அம்மாளிடம் பேசிவிட்டு ஃபோனை வைத்த கவிதா தன் தாயிடம், என்னம்மா ஆண்டி பட்டுப்புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சுட்டு வர சொல்கிறாங்க, பட்டுப்புடவைக்கு நான் எங்கே போகிறது என்றாள். நீ ஏன் கவலைப்படுற, கீழ் வீட்டில் யாருக்கிட்டையாவது வாங்கி தரேன் என்று சொர்ணமா கூறியதும் கவிதா தன்னிடம் உள்ள ஜாக்கெட்டுகளில் நல்லதாக பார்த்து எடுத்து கொண்டு வந்து தந்தாள். கீழ் வீட்டில் பானுவிடம் தான் விதவிதமாக பட்டுப்புடவைகள் இருக்கின்றன, இதை காட்டி கேட்டு பார்க்கலாம் என்றெண்ணி பானுவிடம் விவரத்தை கூறி, இந்த ஜாக்கெட்டுக்கு பொருத்தமாக ஒரு பட்டுப்புடவை கொடுமா என்று சொர்ணமா கேட்டதுமே நல்ல உள்ளம் கொண்ட பானு சொர்ணமா கொடுத்த ஜாக்கெட்டுக்கு மேட்சாக பட்டுப்புடவை ஒன்றையும் எடுத்து வந்து கொண்டு வந்து கொடுத்தாள். அத்துடன் ஒரு ஜோடி கம்மல், ஒரு டாலர் செயின் இவற்றையும் சேர்த்து கொடுத்தாள். எப்போதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 8 மணிக்கு முன்னர் எழுந்திருக்காத பெண்கள் இன்று மாப்பிள்ளையை பார்ப்பதற்கு போக வேண்டும் என்பதற்காக விரைவிலேயே எழுந்து தயாராகிவிட்டனர். கவிதா பட்டுப்புடவை கட்டி தலை நிறைய பூ வைத்ததும் கல்யாண பொண்ணு மாதிரி ஜொலித்தாள். தாய் என்று வேதாச்சலம் கூறியதால் அந்த சொல்லால் கண்டுண்டு ஜானகியம்மாள் வேதாச்சலத்தின் திருமணத்தை முன்னின்று நடத்தவும் தீர்மானித்து அவரே இவர்களை அழைத்துச் செல்லவும் வந்திருந்தார்.
கவிதாவை பார்த்த ஜானகியம்மாள் இந்த பொண்ணோட அழகில் வேதாச்சலம் மயங்கியதில் தப்பே இல்லை என்றும் எண்ணினாள். இதுவரை காரில் பயணம் செய்த அனுபவம் சொர்ணாமா குடும்பத்தாருக்கு இல்லாததால் காரின் கதவை திறக்க அவர்களுக்கு தெரியவில்லை. டிரைவர் இறங்கி வந்து கதவை திறந்து விட்டான். அதிலும் சகோதரிகளுக்குள் யார் முதலில் ஏறுவது என்பதில் போட்டோ போட்டிதான். ஜெயித்தவள் மம்தா தான். மம்தா முதலில் ஏறி உட்கார்ந்திருந்ததை பார்த்த பிரீத்தி அவளை முறைத்தாள். அனைவரும் உட்கார்ந்த பின்பு டிரைவரோ காரின் கதவை மூடிவிட்டான். அவனோ ஷட்டர்களை போட்டு ஏசியையும் போட்டான். கொஞ்ச தூரம் சென்ற பிறகு அம்மாடி எவ்வளோ குளிருது என்று தன்னுடைய கைகளை கட்டி கொண்டாள் மம்தா. டிரைவரும் சிரித்து கொண்டான். இந்த முதலாளிக்கு பெண் கொடுக்க நீ நானு போட்டி போட்டுக்கிட்டு கியூவில் நிற்பாங்க. இந்த ஆளுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு இந்த பஞ்ச பரதேசி வீட்டில் பொண்ணு எடுக்கணும்னு. கார் கதவை திறக்க தெரியலை, ஷட்டரை போட தெரியலை, இதுங்களுக்கு வந்த யோகத்தை பாரு என்று தனக்குள்ளும் எண்ணிக்கொண்டான். கார் சென்று கொண்டே இருந்ததை பார்த்து சொர்ணமாவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. என்னம்மா கார் போய்கிட்டே இருக்கு, இன்னும் வீடு வந்த பாடே காணமே என்றாள். கவலைப்படாதீங்கம்மா, வீட்டுக்கு தான் போகிறோம். உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் மருமகன் வீட்டுக்கு போக 1 மணி நேரத்துக்கு மேலாகும் என்றாள் ஜானகி அம்மாள். அப்படிங்களா? முன்ன பின்ன தெரிஞ்சிருந்தா சுடுகாடு, முன்ன பின்ன செத்திருந்தா தான் சுடுகாடு தெரியும். காரிலே இப்போதான் முதல் முதலாக ஏறி இருக்கேன் என்றாள். உங்கள் மக புண்ணியத்திலேயே இன்னும் நிறைய தடவை நீங்கள் ஏறுவீங்க என்றாள். உங்கள் வாக்கு பொன்னாகட்டுமா என்றார். ஒரு வழியாக எல்லோரும் எதிர்பார்த்த வீடு வந்துவிட்டது. சற்று தொலைவில் இருந்தே அதோ தெரியுது பாருங்க, அதுதான் வீடு என்று ஜானகியம்மாள் கூறியதும் அனைவரும் வாயை பிளந்தனர். இவ்வளோ பெரிய வீடா என்று ஆச்சரியத்தில் மம்தா சத்தமாக கத்தினாள். கார் பங்களாவுக்குள் நுழைந்ததுமே வாசலில் 2 பெண்கள் ஆரத்தி தட்டுடன் நின்றனர். ஜானகியம்மாள் காரின் கதவை திறந்துவிட்டு அனைவரையும் இறங்கும்படியும் கூறினார். கவிதா, இந்தாம்மா நீ வாழப்போற வீடு என்று ஜானகியம்மாள் கூறி அவளை தன்னுடன் அழைத்தும் சென்றார். ஆரத்தி தட்டுடன் நின்றிருந்த பெண்கள் கவிதாவிற்கு ஆரத்தி எடுத்து பொட்டும் வைத்தனர். முதல் முதலாக வீட்டுக்கு வர வலது காலை எடுத்து வச்சு வாமா என்று ஜானகியம்மாள் கூறியதும் கவிதாவும் தனது வலது காலை எடுத்து வச்சு உள்ளே சென்றாள். பெரிய ஹால், பஞ்சு போன்ற மெத்தையில் சோபாக்கள், சொர்க்கலோகம் போன்றிருந்தது அந்த வீடு. அவர்களுக்கு பேரதிர்ச்சியாகவே தெரிந்தது. மம்தா ஒவ்வொரு பொருளையும் தொட்டு பார்த்து ஆச்சரியப்பட்டாள். ஜானகி அம்மாளும் சொர்ணாவின் குடும்பத்தினரும் ஒன்றாக சோபாவில் உட்கார்ந்தனர். இந்தாம்மா உரிமையோடு உள்ளே போகாம நம்ம பக்கத்திலே உட்கார்ந்துட்டாங்க ஏன் என்று சொர்ணாமா நமக்கு தனக்குள் கேட்டும் கொண்டாள். உள்ளே டைனிங் டேபிளில் பலகாரங்களுடன் தட்டுகளும் வைக்கப்பட்டிருந்தன. வாங்க டிஃபனை சாப்பிடுங்க என்று ஜானகி அம்மாள் அவர்களை அழைத்துச் சென்று சாப்பிடவும் சொன்னார். அனைவரும் உள்ளே சென்றும் சாப்பிட்டனர். கவிதா மட்டும் சுற்றுமுற்றும் அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தாள். என்ன கவிதா, மாப்பிள்ளையை தேறியா? வருவார், நீங்க சாப்பிட்டதும் வருவார் என்றார் ஜானகி அம்மாள். கவிதாவுக்கு உள்ளூர பயம். இவ்வளோ பெரிய பணக்காரருக்கு பொண்ணு கிடைக்காம ஓட்டாண்டியான என்ன தேர்ந்தெடுக்காரு, மாப்பிள்ளைக்கு ஏதோ குறை இருக்கிறதால தான் ஏழை வீட்டு பெண்ணை பார்த்துருக்காங்க என்று திட்டமாக நம்பினாள். டிஃபன் சாப்பிட்டு காப்பி குடித்த பின்னர் மீண்டும் ஹாலில் வந்து உட்கார்ந்தனர். சிறிது நேரத்திலேயே வேதாச்சலமும் வந்தான். எல்லோரும் என் வீட்டுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று இரண்டு கைகளையும் கும்பிட்ட வண்ணம் வந்தான். இதுதாமா என் மகன், பேரு வேதாச்சலம், வேதான்னு சுருக்கமாக கூப்பிடுவோம். கவிதா மாப்பிள்ளையை நல்லா பார்த்துக்கோ என்று ஜானகி அம்மாள் கூறியதும் நிமிர்ந்து வேதாச்சலத்தை பார்த்தாள் கவிதா. வேதாச்சலமும் கவிதாவை பார்த்தான். இரண்டு ஜோடி கண்களும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. அந்த மோதலில் காதல் என்ற காந்த சக்தி பிறந்தது. சொர்ணம்மா குடும்பத்தினர் அத்தனை பேருமே எழுந்து நின்று வேதாச்சலத்திற்கு வணக்கம் சொன்னனர். கவிதாவை பார்த்தபோது உண்மையிலேயே மகாலட்சுமியே வீட்டிற்கு வந்தது போல உணர்ந்தான் வேதாச்சலம். வேதாச்சலத்தின் கண்களும் கவிதாவின் கண்களும் அடிக்கடி சந்தித்து கொண்டன. கவிதாவிற்கு வேதாச்சலத்தை மிகவும் பிடித்தது. கவிதாவிற்கு மட்டுமல்ல, கவிதாவின் குடும்பத்திற்கே அவனை மிகவும் பிடித்துவிட்டது. என்னை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை. யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறது தான் பொருந்தும். அப்படின்னா இவங்க? சொர்ணம்மா கேட்டாள். எனக்கு இவங்க தாய் மாதிரி, அம்மா இல்லாத குறைய தீர்த்தவங்க. நான் நடத்தும் பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டராக இருக்காங்க. என்னுடைய கல்யாணத்தை தாய் ஸ்தானத்தில் இருந்து நடத்தி வைக்கிறாங்க. என்னை பெத்தவ என்னை ரோட்டோரம் போட்டுட்டு போயிட்டா. போனவங்க வந்தவங்க என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுங்க, அவங்க என்னை அனாதை ஆசிரமத்தில் கொடுத்துட்டாங்க. அனாதை ஆசிரமத்தில் தான் நான் 16 வருஷம் வளர்ந்தேன். 10th வரைக்கும் படிச்சிருக்கேன். ஃபெயில் தான். எனக்கு கொஞ்சம் முரட்டு சுபாவம், அடிதடி சண்டையெல்லாம் இருந்ததால் அவங்களே என்னை வெளியே அனுப்புகிற மாதிரி ஆயிட்டு. நானும் அங்கே இருக்க விரும்பலை. வெளியே வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டேன். எப்படியோ தட்டு தடுமாறி இந்த நிலைக்கு நான் இப்போ வந்துட்டேன். எனக்கு என்ன உறவா ஒட்டா? கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு தான் நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயப்படுத்தியதால தான் கல்யாணம் பண்ணிக்கவும் முடிவு செஞ்சேன். காரிலே காலேஜ் பக்கம் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ கவிதாவை பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னங்கிற எண்ணமும் வந்துச்சு. முயற்சி பண்ணேன். இப்போது ரெண்டு குடும்பமும் ஒன்றா பேச போகிறோங்கிறத சந்தோஷமாக இருக்குது என்றார். தம்பி, உங்களை பற்றி சொல்லிட்டீங்க, எங்களையும் பற்றி சொல்ல ஒன்றுமே இல்லை. கவிதாவோட அப்பா இறந்து 4 வருஷம் ஆச்சு. அந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு செத்துட்டாரு. நான் தான் 4 வீட்லையும் வேலை செஞ்சு இந்த பொண்ணுங்களை எல்லாம் காப்பாற்றிக்கிட்டு வரேன். பொண்ணுங்களை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப நினச்சிருந்தேன். ஆனால் கவிதாவுக்கு குரு திசை வந்துருச்சு போல. எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மகனாக இருந்து எங்களை கவனிச்சுக்கிறணும் தம்பி. மூத்தவ கவிதா, இரண்டாவது பேர் பிரீத்தி. என்ன படிக்கிறேன்னு மாமா கிட்ட சொல்லு. பிகாம் ஃபஸ்ட் இயர் மாமா. இவ மூணாவது பேர் மம்தா. இவ பள்ளிக்கூடத்தில் 11ஆம் வகுப்பு படிக்கிறா. வீட்டு வேலை செஞ்சாவது பொண்ணுங்களை படிக்க வைக்கிறீங்களே, அந்த வகையில் உங்களை பாராட்டணும். இனி நீங்கள் குடும்பத்தை பற்றி கவலைப்படவே வேண்டாம், எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். தம்பி, புதுசாக வந்துக்கிறவங்களுக்கு வீட்டை சுற்றி காட்டுங்க என்று ஜானகி அம்மாள் சொன்னதுமே அம்மாவே சொல்லிட்டாங்க, வாங்க பார்க்கலாம் என்று கூறி வேதாச்சலம் எழுந்தான்.
சொர்ணாமாவும் பிள்ளைகளும் வேதாச்சலத்தை தொடர்ந்து நடந்தனர். கவிதா தன் அருகே நடந்து வர வேண்டுமென்று வேதாச்சலம் விரும்பினான். கவிதாவுக்கும் வேதாச்சலத்தின் கையோடு கை இணைந்து வீட்டை சுற்றி வர வேண்டும் என்று ஆசைதான். ஆனால் அது இப்போது நிறைவேறாத ஆசைதான். கல்யாணத்துக்கு பின் அவரோடு தோளிலேயே தலை சாய்ந்து கையோடு கை சேர்ந்து வீட்டை சுற்றி வரல வேண்டும் என்றும் அவர் நினைத்தாள். தன் பின்னால் வரும் கவிதாவை அடிக்கடி திரும்பி பார்த்து கொண்டே வந்தான் வேதா. அப்பா, எவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் மட்டும் இருக்கீங்களா என்று முதல் முதலாக வாய் திறந்து பேசினாள் கவிதா. நான் மட்டும்தான் இருக்கேன். போர் அடிக்கிறதுக்காக தான் உன்னை சேர்த்துக்கிறேன்னு ஆசைப்படுறேன் என்றான் வேதாச்சலம் சிரித்து கொண்டே. தனியாக இருப்ப பயமாக இருக்காதா என்றாள். தனியாக எதுக்கு இருக்கணும்? காலையிலே தான் நான் 10 மணிக்கு போனால் மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட வந்துடுவேன். பிறகு 4 மணிக்கு போனால் சாயங்காலம் 6 மணிக்கு வந்துடுவேன். ஒரு நாளில் 4 மணி நேரம் தனியாக இருக்க போகிறேன். அதுவும் போரடிச்சா என் கூட நீ வந்துரு, பார்த்துக்கலாம் என்றான். வீட்டை சுற்றி பார்த்த பின்பு, தம்பி நாங்கள் கிளம்புறோம் என்றாள் சொர்ணாமா. என்னம்மா சாப்பிடாம கிளம்புறீங்க? பொண்ணு கொடுக்கணும் தீர்மானிச்சிட்டீங்க, மற்ற விஷயங்களெல்லாம் பேச வேண்டாமா? தம்பி நீங்கள் பார்த்து ஏதாவது செஞ்சாலும் சரி, எங்ககிட்ட வசதி இருந்தால் ஏதாவது பேசலாம். எங்ககிட்ட தான் ஒன்றுமே இல்லையே, நாங்கள் என்ன பேச முடியும்? கல்யாணத்துக்கு கூட கடனை வாங்கி தான் செலவு செய்யணும். இனிமேல் நீங்கள் வீட்டு வேலைகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ பணம் செலவாகுமோ அதை நான் தரேன். நீங்கள் அந்த வீட்டிலையும் இருக்க வேண்டாம், வேறு வீடு பார்த்து தரேன். நீங்கள் எந்த வகையிலையும் கஷ்டப்படக்கூடாது. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் என்றான். நான் கோர்ஸை முடிச்சுக்கிறேன் என்றாள் கவிதா. எப்போ எக்ஸாம்? மே மாதம். அப்போ ஜூன் மாதம் கல்யாணத்தை வச்சுக்கலாமா என்றான். எனக்கு +2, என்னுடைய ஸ்கூல் திறந்துடுவாங்க என்றாள் மம்தா. ஏண்டி நீ கல்யாண பொண்ணா? ஒரு நாள் லீவு போடு, அதனால் ஒன்றும் குறைஞ்சிட போயிடாது. எல்லோருடைய வசதிகளை பார்த்தா இப்போதைக்கு கல்யாணம் நடக்காது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லோருக்கும் சாப்பாடு போடும்படி வேலைக்காரர்களுக்கு கட்டளையிட்டான் வேதாச்சலம். கவிதா வேண்டுமென்றே எனக்கு பசி இல்லை, நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன் என்றாள். நாங்கள் எல்லாம் பசிச்சா சாப்பிட்றோம், சும்மாவா சாப்பிடலாம் என்று கவிதாவின் கையை பிடித்து இழுத்தாள் பிரீதா. சி விடுடி, அடி முட்டாளா இருக்கியே, அக்கா எதுக்கு அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லுது தெரியுமா? மாமா கூட கொஞ்சம் தனியாக பேசலான்னு தான், இது கூட தெரியாத அடிமுட்டாளா இருக்கியே என்றாள் மம்தா. அவள் அப்படி கூறியதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். பாட்டியம்மா, நீ அனுபவப்பட்டவ சொல்கிற, நான் சின்ன பிள்ளை, எனக்கு தெரியலை. சரி வா, நாம போய் சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டே பிரீதா டைனிங் டேபிள் நோக்கி சென்றாள். வேதாச்சலமோ முதலில் பேசத் தொடங்கினான். உண்மையிலேயே உனக்கு பசிக்கலையா? இங்கே நான் இருக்க வேண்டாமா? சொல்லுங்க, நானும் அவங்களோட போய் சாப்பிட்றேன் என்றாள். அதுக்காகவா சொன்னேன்? என்னை பிடிச்சிருக்கா உனக்கு என்றேன். உங்களை எனக்கும் மட்டுமில்லை, எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன மட்டும்தான் பிடிக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாலேயே கட்டுப்பாடா? ஆமாம், நீங்கள் எனக்கு மட்டும்தான் சொந்தம். அப்படி இப்படின்னு நடந்துக்கிட்டீங்க, பிறகு நான் பத்திரக்காளியாக மாறிடுவேன் என்றாள். உன்னை கட்டிக்கிட்டவன் எவனாவது அப்படி மாறுவானா?
வெறும் வாய் வார்த்தைகளில் இது இருக்கக்கூடாது. கிளி போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல வப்பாட்டி வச்சிருக்கலாம்னு. அம்மா தாயே, கிளி போல இருக்கிற பொண்டாட்டியே போதும், குரங்கு போல வப்பாட்டியெல்லாம் வேண்டாம். சரி, என் செல் நம்பரை நோட் பண்ணிக்கோ. சொல்லுங்க. வேதாச்சலம் சொல்ல சொல்ல கவிதா தன்னுடைய செல்லில் பதிவு செய்தும் கொண்டாள். உன் நம்பரை சொல்லு. கவிதா நம்பரை வேதாச்சலம் தன்னுடைய செல்லில் பதிவு செய்தும் கொண்டான். இதுவரை எந்த ஆண் மகனுடன் பேசாத கவிதா இன்று வேதாச்சலத்தின் அருகில் அமர்ந்து பேசுவது புதிய அனுபவமாக இருந்தாலும் மகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது அவளுக்கு. இப்படி நாம் ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு எப்படி இருக்கு? சொன்னா கோச்சிக்க மாட்டியே? சும்மா சொல்லுங்க, கோவிக்க மாட்டேன். உன்னை தூக்கிட்டு போய் பெட்ரூமில் படுக்கையிலேயே படுக்க வச்சு. போதும் போதும், அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டா சரிதான். உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை. ஏன் உனக்கு மட்டும் இல்லையா? அவங்கள சாப்பிட அனுப்பிவிட்டு என் கூட தனியாக உட்காந்துருக்கியே. வாழ்நாளெல்லாம் பேச போகிறேன். அப்போ பேசுறதுக்கும் இப்போ பேசுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் தெரியலையே என்றாள். இப்போ பேச மட்டும்தான் முடியும். வெள்ளம் அணையை தாண்ட வர முடியாது. அப்போ பேச வேணாம், வெள்ளம் கரை புரண்டு ஓடும். இப்போ புரியுதா? நீங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக மாதிரி பேசுகிறீங்க. அம்மா தாயே, நீ சொல்லி கொடுத்தாதான் படிச்சுக்கிறேன். எனக்கு என்ன புரியும், எனக்கு என்ன தெரியும் என்றான். அப்போ பார்த்துக்கலாம் உனக்கு என்ன தெரியும்னு. பிரீதாவும் மம்தாவும் விரைவாக சாப்பிட்டு விட்டு ஹாலை நோக்கி வந்தனர். நாம் இதுக்கு மேலே பேச வேண்டாம், உன் தங்கச்சி வராங்க, வா நாம் ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம் என்றான். உட்கார்ந்து இருக்கிறவங்க முடிக்கட்டும், நாம் ரெண்டு பேரும் தனியாக சாப்பிடலாம் என்றாள். டைனிங் டேபிளில் ஜானகி அம்மாவும் சொர்ணம்மாவும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். ஜானகி அம்மாள் நிறைய படித்தவர், ஒரு உயர்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர், வசதியானவர். இப்படி எல்லா வகையிலும் உயர்ந்திருந்தாலும் படிக்காத வீட்டு வேலை செய்யும் சொர்ணம்மாவை மதித்து அவருடன் உட்கார்ந்து சாப்பிடுவது அவரது படிப்பின் உயர்வையும் பண்பையும் காட்டியது. என்னக்கா, டேபிள் காலியாக தானே இருக்கு, உன்னோட உட்பியை கூட்டிட்டு போய் சாப்பிட வேண்டியது தானே என்றாள் பிரீதா. கவிதா, இன்னும் நீ உட்கார்ந்துக்கிட்டே இருந்தா உன் தங்கச்சி உன்னை கேலி பண்ணியே தான் ஒரு வழியாக்கிடுவா, அதனால் வா போகலாம் என்று கூறி வேதாச்சலம் எழுந்து செல்லவே கவிதாவும் அவனுடன் சென்றாள். இருவரும் டைனிங் டேபிளில் முன்னால் உட்கார்ந்தனர். பரிமாற வந்த வேலைக்காரியை நீ போ, நாங்களே போட்டுக்கிறோம் என்று கூறி அனுப்பிவிட்டான் வேதாச்சலம். பரிமாறினான். வேலைக்காரி டிஸ்டர்பன்ஸாக இருப்பான்னு மாமா அவளை போக சொல்லிட்டார். மாமா பெரிய ஆளுதான் என்று மம்தா கூறியவுடன் அனைவருமே சிரித்தும் விட்டனர். கவிதா எந்த பொரியலை நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிறாளோ அதை அள்ளி அவளது தட்டில் வைத்தான் வேதாச்சலம். என்னால் இவ்வளவு சாப்பிட முடியாது, நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கங்க என்று கூறிக்கொண்டே பொரியலை அள்ளி அவன் தட்டில் வைத்தான் கவிதா. ஏ என்ன அவ்வளவையும் அள்ளி எனக்கே போட்டுட்ட என்று சொல்லி வேதாச்சலம் தன் தட்டிலிருந்து எடுத்து கவிதாவுடைய தட்டில் போட்டான். ஏண்டி மம்தா, இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட போனாங்களா இல்லை த்ரோபால் விளையாட போனாங்களா? மாமா அக்கா தட்டில் அள்ளி போடுறாரு, அக்கா மாமா தட்டில் போடுறதும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை என்றாள் பிரீதா. ஓசியில் சினிமா பார்க்க வேண்டியது தான் என்றாள் மம்தா. அவள் அப்படி கூறியது வேதாச்சலத்தின் காதுகளில் நன்றாக விழுந்தது. மம்தா, இன்னைக்கு நீ எங்களை கேலி பண்ணு, நாளைக்கு நீ உன் உட்பியோட விளையாடுவ, அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பாரு என்றார். நீங்களும் என்ன கேலி பண்ணுங்க மாமா, நான் எல்லாம் வேணாம்னா சொல்ல போகிறேன் என்றாள். அப்போ வச்சுக்கிறேன் கச்சேரியை என்று சொன்ன வேதாச்சலம், கவிதா சீக்கிரம் முடிக்கிறது ரொம்ப நல்லது, ஏன்னா உன் தங்கச்சிங்க கிண்டலை தாங்க முடியல. ஆமாங்க, நாம் அந்தரங்கமாக செய்ய வேண்டியது எல்லாம் அம்பலத்தில் செஞ்சால் பார்த்துட்டு கம்முன்னு இருப்பாங்களா என்று கூறிய கவிதா விரைவாகவே எழுந்து விட்டாள். சிறிது நேரம் எல்லோரும் பேசிக்கொண்டும் இருந்தனர். சொன்னம்மாளுக்கு உள்ளூர பயம்தான். வேலை செய்யும் வீடுகளில் என்ன பேசிக்கொள்கிறார்களோ என்று எண்ணி விரைவில் போக துடித்தாள். தம்பி, உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். போன ஜென்மத்தில் நான் பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கேன், அதனால தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு மருமகளாக வந்திருக்கீங்க என்றாள் சொர்ணம்மா. எல்லாம் அவன் செயல் அம்மா, நம்ம கையில் என்ன இருக்கு என்றான் வேதாச்சலம். வேதாச்சலமிருந்து விடை பெற்று கொண்டனர் கவிதாவின் குடும்பத்தினர். கவிதாவிற்கு அவனை விட்டு பிரியவே மனமில்லை. ஒரு நாள்தான் அவனோடு பேசி பழகியிருக்கிறாள். அப்படி இருந்தும் அவனை விட்டு பிரிவதில் அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. கவிதா காரில் ஏறி உட்காரும் வரை அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த பார்வைதான் நான் போகணுமா என்பது போல் இருந்தது. ஜானகி அம்மாளோ அவர்களை காரில் ஏற்றி அவர்களின் வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு சென்றார். இவ்வளவு காலம் தனிமையில் உழன்ற வேதாச்சலத்திற்கு இன்று கவிதாவின் குடும்பத்தினரை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பணத்தால் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை கவிதாவின் குடும்பத்தினர் அவனுக்கு கொடுத்ததும், வாழ்க்கை என்பது பணத்தால் மட்டும் வருவதில்லை, உறவுகளால் ஏற்படுகிறது என்ற உண்மையையும் முதல் முதலாக அறிந்து கொண்டான் வேதாச்சலம். கவிதா எவ்வளவு கொடுத்து வைத்தவள். அன்பான கணவன், அன்பான அம்மா, சிரித்து பேசி மகிழ்ந்திருக்க இரு சகோதரிகள், இது போதாதா? கஷ்டத்தை மறந்து வாழ்க்கை சக்கரம் மகிழ்ச்சியுடன் செல்ல இந்த இரண்டு கரங்கள் போதுமே. எனக்கென்று யார் இருந்தார்கள், யார் இருந்தார்கள்? இந்த அனுபவங்கள் எல்லாம் புதிதாக இருந்தன. இதையெல்லாம் எண்ணிய போது வேதாச்சலத்தின் கண்களும் கலங்கிவிட்டன. அவனைப் போலவே கவிதாவும் அவனை எண்ணி நாம போய் மகிழ்ந்து கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை எவ்வளவு அழகானவரா, நல்ல குணமாக பணக்காரராக இருப்பாருன்னு அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இப்படிப்பட்டவர் எனக்கு கணவராக வருவதற்கு அப்படி என்ன புண்ணியம் நான் செய்தேன் என்று தெரியவில்லை இரவா எனவும் ஆண்டவனிடம் கேட்டாள். வீட்டிற்கு வந்ததும் பிரீதா எல்லோருடைய கைகளையும் கிள்ளினாள். எதுக்கடி கிள்ற என்று மம்தா கோபத்துடன் கேட்டாள். கோவிச்சுக்காத, இப்போ நாம் போய் வந்தோமே அதெல்லாம் உண்மையா கனவான்னு தெரிஞ்சுக்க தான் கிள்ளி பார்த்தேன் என்றாள். நமக்கெல்லாம் சொரணை இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே நாம் பெரிய பங்களாவுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம் என்று சிரித்து கொண்டே கூறினாள் பிரீதா. அக்கா, உனக்கு லாட்ரியில் 1 கோடி ரூபா விழுந்தா எப்படி இருக்கும்? இப்போ அப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சதும் அது மாதிரி தானே இருக்கு என்று கேட்டாள் பிரீத்தி.
1 கோடி ரூபா கிடைச்சா நல்ல வீடு வாங்குவோம், நல்ல கார் வாங்குவோம், நல்ல ட்ரெஸ் வாங்குவோம், நல்லா சாப்பிடுவோம். ஆனால் இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைப்பாரா? நிச்சயம் கிடைக்க மாட்டார் என்றாள் கவிதா. ஏய் சும்மா இருங்கடி, இப்போ நாம் போயிட்டு வந்த விவரத்தை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், கண்ணுப்பட போகுது. கீழ் வீட்டில் எல்லோரும் கேட்டால் மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காரு, அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அக்காவோட படிப்பு முடிஞ்சதும் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு என்று மகளுக்கு உபதேசம் செய்தாள் சொர்ணாமா. கவிதாவின் குடும்பம் வீட்டை அடைந்ததும் வேதாச்சலம் கவிதாவுக்கு ஃபோன் செய்தான்.
கவிதாவுக்கு ஃபோன் செய்த வேலாச்சலம் கவிதா கிட்ட அப்படி என்ன பேசினார் அப்படிங்கிறத மூன்றாவது எபிசோடில் அத்தியாயம் 3 பார்க்கலாம். இந்த இரண்டாவது அத்தியாயம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அத்தியாயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.